P S V News Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவுடனான விரிவான பேச்சுவார்த்தைக்கு தயார் பாகிஸ்தான் அறிவிப்பு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்பவர்கள் விவரம் சீனா அறிவிப்பு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு சீனாவில் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. India, China, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Pakistan, Tajikistan, Uzbekistan, Iran, Belarus ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பாக ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பு உள்ளது. இந்த கூட்டமைப்பின் நடப்பாண்டு மாநாடு சீனாவின் தியன்ஜின் நகரில் வரும் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது அமெரிக்கா இறக்குமதி வரி விதித்துள்ளது. இதனால் சர்வதேச வர்த்தக போர் மூளும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதேவேளை இந்தியா மீதான அமெரிக்காவின் இறக்குமதி வரிக்கு சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. மேலும் அமெரிக்காவின் நடவடிக்கையை தொடர்ந்து சீனா, ரஷ்யா, இந்தியா ஆகிய நாடுகள் தங்கள் உறவை வலுப்படுத்துவதில் தீவிரம் காட்டி வருகின்றன. இந்நிலையில் சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்பட உலக நாடுகளின் இருபது தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்று சீனா தெரிவித்துள்ளது. சீன அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையில் நடைபெறும் மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புதின், துருக்கி அதிபர் எர்டோகன், இந்தோனேசிய அதிபர் பிரபோவோ சுபியண்டோ, மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், வியட்நாம் பிரதமர் பகம் மின் மின்சினா, பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப், நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி, மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு உட்பட பலர் பங்கேற்க உள்ளனர். காஷ்மீர் உள்ளிட்ட விவகாரங்களில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என பாகிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது குறித்து பார்ப்போம். காஷ்மீர் உள்ளிட்ட நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்னைகள் குறித்தும் இந்தியாவுடனான விரிவான பேச்சுவார்த்தைக்கு தயார் என பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்பது மற்றும் பயங்கரவாதம் ஆகிய விவகாரங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் மட்டுமே பாகிஸ்தானுடன் நடத்தப்படும் என இந்திய அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்லாமாபாத்தில் உள்ள பாகிஸ்தான் நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய அந்நாட்டின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான இசாக் தார், இந்தியாவுடன் நடுநிலையான இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் தயார் என தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அவர் பேசியதாவது: காஷ்மீர் மட்டுமில்லாமல் நிலுவையிலுள்ள அனைத்து பிரச்னைகள் குறித்தும் இந்தியாவுடன் எப்போது வேண்டுமானாலும் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயார். நடுநிலையான இடத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடத்த சொன்னார்கள். அப்படியானால் நாங்கள் அவர்களை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்தியாவுடனான பேச்சுவார்த்தைகள் ஒரு சார்புடையதாக மட்டுமே இருக்காது எனவும், இரு நாடுகளுக்கு இடையில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு அமெரிக்காவிலிருந்து தனக்கு அழைப்பு வந்ததாகவும் பாகிஸ்தான் துணை பிரதமர் இசாக் தார் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியன்று பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தாறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இதையடுத்து ஆபரேஷன் சிந்தூர் எனும் ராணுவ நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் அமைந்திருந்த பயங்கரவாத முகாம்களின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தி தகர்த்தது. அதையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையில் தொடங்கிய போரானது மே பத்தாம் தேதி நிறுத்தப்பட்டது. இதில் இந்தியா பாகிஸ்தான் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட தானே காரணம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தொடர்ந்து கூறி வருவது குறிப்பிடத்தக்கது.